Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி கார்த்திகைதீபம் ஸ்பெஷல். நம்ம எந்த மாதிரி முறையை ஃபாலோ பண்ணி விளக்கேற்றலான்றதை பற்றின டிப்ஸ் எல்லாமே நம்ம வந்து சொல்லியிருக்கோம். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களுமே வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள் கார்த்திகை தீபத்தை. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து சேமியா உப்புமா செய்வோம் இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து சேமியா உப்புமா செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குறோம் இல்லையா? வதக்கும் போது நல்லா கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் போட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணுங்க. அது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி வந்து ஊற்றணும். ரொம்ப நல்லா தண்ணி வந்து கொதி வந்துடணுங்க. கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து சேமியா வந்து போடணும். சேமியா நல்லா வந்து வறுத்தெடுத்து அதுக்கப்புறம் நம்ம ஆட் பண்ணோன்னு சொன்னால் ரொம்ப நல்லா உதிரி உதிரியாகவும் இருக்கும். ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டாமல் கட்டி இல்லாமல் டேஸ்ட்டாகவும் உங்களுக்கு வந்து சேமியா வந்து கிடச்சிரும் உங்களுக்கு. இது போல் தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம போட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணும். நம்ம இது கூட வந்து நல்லா கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகா, உங்களுக்கு காஞ்ச மிளகா டேஸ்ட்டு பிடிச்சிருந்தா அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வந்து கிளறி விட்டுறணுங்க. அதே போல் நம்ம வந்து கருவேப்பிலையுமே வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வந்து பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு வரும். மேலுமே வந்து சேமியா உப்புமா வந்து கடைசியாக நம்ம வந்து ஒரு பிஞ்ச் அளவு நம்ம எலுமிச்சை சாறு வந்து ஆட் பண்ணோம்னு சொன்னால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் ஒன்றுத்தோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நல்லா வந்து கொதி வந்ததும் அதுக்கப்புறம் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுடணுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னு சொன்னால் ரொம்ப கடாயில் வந்து அடி பிடிச்சிடும். அதுவே வந்து நம்ம சேமியாவுடைய டேஸ்ட்டை வந்து கெடுத்துடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருந்தோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து சேமியா உப்புமா ரெடியாகி கிடச்சிடும். லைட்டாக நம்ம வந்து கீயுமே ஒரு ஸ்பூன் அளவு நம்ம ஆட் பண்ணோம்னு சொன்னால் இனிமேல் சேமியா உப்புமா வந்து வீட்டில் வேணானே சொல்ல மாட்டாங்க. இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களுமே வந்து சேமியா உப்புமா செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. இந்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம கார்த்திகை தீபத்துக்கு வந்து நல்லா வந்து விளக்குகளெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் நம்ம நல்லா லெமன் சாறு கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டு ஒரு தண்ணியில் நல்லா ஊற வச்சு நல்லா கழுவி நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணுங்க. இப்படி நம்ம வந்து இந்த பேக்கிங் சோடாவும் லெமன் சாறும் வந்து உங்களுக்கு நல்லா வந்து பழைய விளக்கு நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க. ஒன் வருஷம் கழித்து நீங்கள் அதுக்கப்புறமா வந்து விளக்கு எடுப்பீங்க இல்லையா? அப்போவுமே வந்து நல்லா நீட்டாக க்ளீனாகி உங்களுக்கு வந்து கிடச்சிடும். அதே போல் நம்ம திரி டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. பருத்தி திரி நம்ம வந்து யூஸ் பண்ணோன்னா ரொம்ப நல்லது. இதில் வந்து ரெண்டு டு மூணு திரி ஒன்றா சேர்த்து நம்ம ஏற்றணும்னு சொன்னால் விளக்கு வந்து ரொம்ப நேரம் நல்லா வந்து அணையாமல் உங்களுக்கு வந்து எரியும். அதே போல் வந்து நம்ம வந்து எண்ணெய் வந்து நல்ல விளக்கு எண்ணெய் வந்து நல்ல வாசனை வரக்கூடியதை நம்ம ஏற்றணும்னா வீடு ஃபுல்லாக அந்த மணம் வந்து ஸ்ப்ரெட் ஆகுங்க. நம்ம எண்ணெயில் வந்து கொஞ்சமாக வந்து கற்பூரம் வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம விளக்கு ஏற்றி பாருங்கள். அந்த மணம் வந்து உங்களுக்கு கோயிலில் எப்படி வீசுமோ அது போல் நல்லா வந்து உங்களுக்கு நறுமணம் வீசிகிட்டே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம வந்து அதிக அளவில் வந்து புகை வந்து வந்துகிட்டே இருக்குன்னு சொன்னால் அதில் வந்து கொஞ்சமாக வந்து மிளகு வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம விளக்கு ஏற்றணும்னு சொன்னால் அதில் வந்து ஸ்மோக்கிங் வந்து குறையா வருங்க. அந்த அளவு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மெல்லுமே வந்து நல்லா இருக்கும்.
அதே போல் நம்ம தீபம் ஏற்ற வேண்டிய நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாற்பத்தஞ்சு டு ஏழே கால்குள்ளே நம்ம வந்து ஏழு பதினஞ்சு இருக்கு இல்லையா, அந்த நேரத்துக்குள்ளே நம்ம வந்து ஏற்றி கடவுளை வந்து வணங்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் நம்ம எந்தெந்த மாதிரி திசையில் வந்து விளக்கு ஏற்றணும்னு சொன்னால் வடகிழக்கு ப்ளஸ் கிழக்கு பகுதியில் நம்ம வந்து ஏற்றணும். அதே போல் உங்கள் வீட்டில் வந்து துளசி மாடம் வச்சுருந்தீங்கன்னா துளசி மாடத்துலேயும் நம்ம வந்து ஒரு விளக்கு ஏற்றி வச்சிடணுங்க. வீட்டோடைய வாசலில் ரெண்டு பக்கமும் நம்ம வந்து விளக்கை ஏற்றி வைக்கணும். அதே போல் நம்ம எந்த மாதிரி விளக்குலாம் ஏற்றலாம்னு சொன்னால் எள்ளெண்ணெய் வந்து ஏற்றலாங்க. எள்ளெண்ணெய் ஏற்றணும்னு சொன்னால் குடும்ப சண்டை, கணவர் மனைவி தகராறு எல்லாமே வந்து நீங்கும். அதே போல் நெய் விளக்கு நம்ம ஏற்றி வச்சோம்னு சொன்னால் குழந்தைங்க நல்லா வந்து வளர்கிறதுக்கு நல்லா வந்து சுப நிகழ்ச்சியெல்லாம் உங்களை தேடி வர்றதுக்கும் உதவும். தேங்காய் எண்ணெய் ஏற்றி வச்சு நம்ம வழிபட்டோம்னு சொன்னால் வேலை, வியாபாரம், வளர்ச்சி எல்லாமே வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி உங்களுக்கு வந்து போகும். அதே போல் நம்ம வந்து தீபத்தோடைய பக்கத்தில் என்னென்ன வைக்கலாம்னா துளசி இலை இருக்கு இல்லையா, துளசி இலை வச்சோம்னு சொன்னால் நமக்கு வந்து கவலைகள் எல்லாம் வந்து அகலங்க, தடைகள் எல்லாமே வந்து நீங்கும். சம்மங்கி பூன்னு சொல்லுவாங்கள்ல, அது வச்சோம்னு சொன்னால் நீங்கள் எது ஆசைப்பட்டாலும் அது வந்து உங்களுக்கு நிறைவேறும். சிவப்பு செம்பருத்தி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வச்சு வழிபடணுங்க. இது வந்து சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அகத்தி மாலை இருக்கு இல்லையா, பில்வம், அது வந்து நம்ம வச்சு வழிபட்டோம்னு சொன்னால் கடன் பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும். அதே போல் கற்பூர கிண்ணமும் கற்பூரம் கொஞ்சமாக நம்ம வச்சு அதில் வந்து வழிபட்டோம்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து உங்களை விட்டு விலகிடும். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி ஏற்றி பாருங்கள், ரொம்ப நல்லதே உங்களுக்கு வந்து நடக்கும். அதே போல் நீங்கள் எண்ணெய் வச்சு நைவேத்தியம் செய்யலாம்னு சொன்னால் வெண் பொங்கல், வெள்ளை பொங்கல் அது எல்லாமே நம்ம வச்சு வழிபடலாம். இதனால் வந்து செல்வ செழிப்பும் வந்து உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஆரோக்கியமான விஷயம் எல்லாமே உங்கள் வீட்டில் வந்து நடக்கும். அதே போல் பால், நெல்லிக்காய் இதெல்லாம் நம்ம வச்சு வழிபட்டோம்னு சொன்னால் ஆரோக்கியமும் உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்குங்க. தேங்காய், கருப்பட்டி நம்ம வச்சு வழிபட்டோம்னா தொழில் வளர்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே போல் ரவை கேசரி இதெல்லாம் நம்ம வச்சு வழிபடும் பொழுது குடும்பத்தில் ஒற்றுமை வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது, எது எடுத்தாலும் தடை வருதுனாலும் நம்ம வந்து வடக்கு திசையில் நம்ம வந்து ஏற்றலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வெண் பொங்கல் செஞ்சு இந்த நேரத்தில் வழிபட்டோன்னா ரொம்ப நல்லது வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. வெண் பொங்கல் செய்கிறதுக்கான டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன், நல்லா கவனமாக கேட்டுட்டு இது போல் நீங்களுமே வந்து செஞ்சு வழிபடுங்க. வெண் பொங்கலில் வந்து நம்ம வந்து மிளகும் ஜீரகமும் நல்லா தட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து எண்ணெயில் வந்து தாளித்து எடுத்தோம்னு சொன்னால் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் வந்து வெண்பொங்கல் வந்து கிடைக்குங்க. அதே போல் நெய்யில் நம்ம வந்து முந்திரி பருப்பெல்லாம் நல்லா வந்து வறுத்து எடுத்து போட்டுடலாம். போட்டோம்னு சொன்னால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
பச்சரிசி நல்ல அந்த ஒரு ப பாசி பயிறு இருக்கு இல்லையா, அதோட ரேஷியோ நம்ம கரெக்டான அளவில் எடுத்துக்கணுங்க. ஒரு அழாக்கு பச்சை அரிசிக்கு நம்ம வந்து அரை அழாக்கு வந்து நம்ம பச்சை பயிர் எடுத்துட்டோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து பொங்கல் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வெண்பொங்கல் கோயில் டேஸ்ட்டில் வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம பெருங்காயமும் இதில் வந்து ஆட் பண்ணும்போது உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் எது இருந்தாலும் இதில் வந்து க்ளீன் ஆகிடுங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னு பார்ப்போம் வாங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னென்னா, நம்ம வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா, நம்ம வந்து இது கூட வந்து வெந்தய தோசையை வந்து சுட்டு எடுக்க போகிறோம். அது எப்படி செய்யலாம்னா, நம்ம வந்து நல்லா வந்து லைட்டாக மாவில் நம்ம வந்து வெந்தயமும் கரைச்சி எடுத்துட்டு இது போல் வெங்காயம் தேய்ச்சி தோசை வந்து ஊற்றி எடுத்துடலாங்க. லைட்டாக நம்ம வந்து வெந்தயம் வந்து மாவு அரைக்கும் போதே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணுவோம். இருந்தாலுமே நம்ம வந்து கூட கொஞ்சம் லைட்டாக பொடியாக வந்து வெ வெந்தயத்தை இந்த தோசை மேலே வந்து தூவி விட்டுடலாம். இப்படி தூவி விடும் பொழுது அது நல்லா வந்து அந்த ஸ்மெல்லே வந்து ரொம்ப நல்லா வந்து இருக்குங்க. ரொம்ப நல்லா வந்து தோசையில் வந்து உங்களுக்கு ஆட் ஆகி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் எல்லாமே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ரொம்பவுமே வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சுகர் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, உங்களுக்கு வந்து சுகர் வந்து ரொம்ப வந்து கம்மி பண்ணி கொடுக்கறதுக்கு இது போல் தோசை வந்து நீங்கள் சுட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆயில் வந்து அந்த அளவு சேர்க்க வேண்டாங்க. ஏன்னா வந்து சுகர் வந்து அதிக அளவில் இருக்கவங்களுக்கு ஆயில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம வந்து ஆட் பண்ணணும். உங்களுக்கு ரொம்ப வந்து வெந்தய டேஸ்ட் வந்து கசப்பாக இருக்குன்னு சொன்னால் கொஞ்சம் இட்லி பொடி இருக்கு இல்லையா, நம்ம வீட்லேயே வந்து ரெடி பண்ண இட்லி பொடியும் தூவிட்டு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து இது போல் தோசை சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்ல ஒரு சுகர் ப்ராப்ளம் வந்து குறையிறதுக்கும் இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம லைட்டாக வந்து அது நல்லா வந்து பொன்முருவலாக வந்ததும் நம்ம வந்து அதை திருப்பி போட்டுடலாம். நம்ம அரைக்கும் போது வெந்தயம் சேர்த்துருந்தாலும் இது போல் வந்து ஆட் பண்ணி நம்ம சாப்பிடும்பொழுது உங்களுக்கு ஹெல்த்துக்கு தேவையான ஒரு நல்ல ஒரு கண்டென்ட் வந்து இதில் கிடைக்குங்க. நீங்களுமே வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே வந்து சீராக வச்சுருக்கும். வெந்தயம் வந்து நம்ம உடல் குளிர்ச்சி, ரொம்ப ஹீட் உடம்பு இருக்கவங்களுக்கும் இது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாப்பிட்டிங்கன்னா உங்கள் உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா தகவலும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் ஒரு நல்லதொரு பயனுள்ள தகவலாக பெறணும் நம்ம Kiki cooking channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல் நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Keep supporting Kiki cooking.